வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் இனிய வணக்கம். எங்கள் புன்னகை அரசி சகோதரி மதனா அவர்களுக்கு இனிய வணக்கத்துடன் இது கனடாவிலிருந்து ஆர் மோகன். எப்போதுமே உங்கள் நிகழ்ச்சிகள் தனித்துவம், தனித்துவமான நிகழ்ச்சியில் அற்புதமான பாடல்களும் ஒவ்வொரு நாளும் வாரத்தில் ஏழு நாட்களும் உங்களது நிகழ்ச்சிகள் அட்டகாசம். இருப்பினும் அந்த நிகழ்ச்சியில் வருகின்ற ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்களது பஞ்ச பாத்திரம் அற்புதம். அந்த பஞ்ச பாத்திரத்தில் அந்த பஞ்ச ஐந்து பேர்கள் வந்து தருகின்ற அற்புதமான அந்த ஒவ்வொருவரின் திறமையும் சொல்ல வார்த்தைகள் இல்லை. அதில் பஞ்ச பாத்திரத்தில் முதலாவதாக நான் நினைக்கின்றேன் கடந்த மாதம் முப்பதாம் தேதியும் இந்த மாதம் ஆறாம் தேதியும் திங்கட்கிழமைகளில் வந்த முதலில் வந்த சந்திரா செல்வரட்னம் அவர்களின் முப்பதாம் தேதி வந்த கடல் அலைகளை பற்றி, கடல் அன்னையை பற்றி அழகான ஒரு கவிதை அல்ல கதை சொல்லியிருந்தார். இந்த வாரம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை வந்த இந்த வாரம் அவரது கதை வந்து ஒரு சிறுகதை மருத்துவத்தை பற்றி சொல்லியிருந்தார். அதாவது மருத்துவ டாக்டர் செய்த உதவி, அவர் மூலதனம் போடாமலே அவருக்கு லாபம் கிடைத்திருக்கின்றது என்று அழகாக சொல்லியிருந்தார். அழகாக சுட்டி காட்டி சுட்டு சுட்டி காட்டியிருந்தார். எப்போதுமே நாங்கள் எல்லோருக்குமே உதவி செய்ய வேண்டும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது என்பதை அழகாக அவர் அதை கதை மூலம் இரண்டு வாரங்களும் சொல்லியிருந்தார். அடுத்ததாக வந்து சொன்னவர் பமா தேவராஜ் அவர்கள். மன உளைச்சல் என்கின்ற சிறுகதை, முயல் கதை அழகாக சொல்லியிருந்தார் கடந்த வாரம், அதாவது முப்பதாம் தேதி. இந்த மாதத்திலே ஆறாம் தேதி அவர் சொல்லியிருந்த கதை வந்து ஒரு கோடீஸ்வரன் சொத்து கதையை பற்றி சொல்லியிருந்தார். கோடி சொத்து, அதாவது சிறுகதை ஒன்று. ஆமாம், கோடி சொத்து சொத்து இருந்த எளிமையாக வாழ்வது, அதாவது சொத்து இருந்து எளிமையாக வாழ்வதை பற்றி அழகாக சொல்லியிருந்தார் சொல்லியிருந்தார் போன வாரமும் இந்த வாரமும். மூன்றாவதாக வந்து சொன்னவர் ரஞ்சினி ஆண்டன் அவர்கள். அவர் கடந்த வாரம் சொல்லியிருந்தார் கவிதை, குட்டி கவிதை, குட்டி கதையோடு ஒரு கவிதையும் சொல்லியிருந்தார். இந்த வாரம் அவர்கள் ஒரு கவிதை தான் சொல்லியிருந்தார். வான் போல இருந்து வந்த என்று அழகான இந்த வார கவிதை போன வாரத்தை விட அழகாக இருந்தது. அவரது அந்த கவிதை முடித்த வரிகள் எல்லாம் அற்புதமாக இருந்தது. அற்புதம் அற்புதம். அடுத்ததாக நான்காவதாக வந்தது எங்களது இலங்கை அன்பு நேயர் ஆர்ஜி கலா, திருமதி ஆர்ஜி கலா அவர்கள் கடந்த வாரம் அவர் தனக்கு பிடித்த கதை கவிதை ஒன்று சொல்லியிருந்தார். உணர்வுகள் என்ற கவி தலையங்கத்துகள் என்று நினைக்கின்றேன். இந்த வாரம் இரண்டு சின்ன கவிதைகள் சொல்லியிருந்தார். ஓ மலையே என்றும் அடுத்தது தான் தூங்கி விழித்த போது என்ற ஒரு கவிதையும் சொல்லியிருந்தார். எல்லாமே அற்புதம். அவர் அவர் கவிதை அவருக்கு அது அழகு, அவர் கவிதை வாசிக்கின்ற அழகும் ஒரு தனித்துவம், எல்லாமே அழகாக இருந்தது. கடந்த வாரம் மற்றும் எங்களது இந்திரா சூரியகுமார் அவர் கடந்த வாரமும் ஒரு கவிதை சொல்லியிருந்தார். இந்த வாரமும் ஒரு கவிதை சொல்லியிருந்தார். தமிழக மர மரத்திங் தமிழ் மரத்திங்கள் என்று நினைக்கிறேன். கேட்டிருந்தேன். நான் எல்லாத்தையும் ஞாபகத்தில் வைத்து சொல்லுவது கொஞ்சம் கடினம் தானே. ஆனால் அழகாக இருந்தது. ஐந்து பேரும் அழகாக வந்து இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். சகோதரி மதனா அவர்களுக்கு மதனா அவர்கள் அழகாக பாடல்களை தேடி எடுத்து அதற்கேற்ப பழைய பழைய பாடல்கள் அதற்கேற்ப தேடி எடுத்து அழகாக அதை ஒளிபரப்பி கொண்டு இருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே அருமையாக இருக்கின்றது. இந்த ஒரு மணத்தியாளர் நிகழ்ச்சி உண்மையாக காணாது இருப்பினும் அந்த ஒரு மணத்தியாளர் நிகழ்ச்சி ஒவ்வொரு திங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். வாழ்த்துக்கள் அஞ்சு சகோதரிகளுக்கும். அத்தோடு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து தந்து கொண்டிருக்கும் எங்களது சகோதரி புன்னகை அரசி அன்பு சகோதரி மதனா அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். இது ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.
ஆ, ஆ, தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி. உயிரே உயிரே உனை விட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லையடி. எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயங்கள் செய்கிறாய். உனக்குள் பார்க்கிறேன், உள்ளதை சொல்கிறேன், உன் உயிர் சேர்ந்திட நான் வழி பார்க்கிறேன். உன்னை நினைச்சொன்னூறுகளை போடி, சோகத்தில் ஒண்ணு வளக்கல தாடி, கெத்து காட்டிண்டு அழுவுறனே, அழுது முடிச்சுண்டு சிரிக்கிறனே. கண்ணழகா காலழகா பொன்னழகா பெண்ணழகா, எங்கேயோ தேடி செல்லும் விரலழகா, என் கைகள் கோர்த்து கொள்ளும் விதம் அழகா. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி. உயிரே உயிரே உனை விட எதுவும் உயிரில் பெரிதாய் இல்லையடி.